Hello everyone, welcome back to Anita's Art Corner. இந்த வீடியோவில் ஒரு மூணு ஃப்ளவர்ஸை வச்சு எப்படி ஒரு ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி Fabric paintingல கம்போஸ் பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு நான் மூணு சர்க்கிள் வரைஞ்சி வச்சுருக்கேன். எதுக்குன்னா எந்தெந்த ஃப்ளவரை வந்து எங்கெங்கே ப்ளேஸ் பண்ணணுன்றதுக்காக, அந்த பொசிஷன் தெரியணுன்றதுக்காக மூணு சர்க்கிள் வரைஞ்சிட்டோம். இப்போது ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் எயிட் வச்சு அந்த சர்க்கிள்குள்ளேயே சிங்கிள் ஸ்ட்ரோக்காக போட்டு இந்த ஃப்ளவரை வந்து நம்ம வரைய போகிறோம். இந்த ஃப்ளவரை எப்படி வரையணுன்றது நான் class number four three easy flowers with round ப்ரஷ்ன்றதில் நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நான் மேலே கார்ட்ஸாக அதை இன்சர்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கிடலாம். இது வேறு ஒன்றும் இல்லை, அந்த சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் from outside towards centre வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு ஒரு ஸ்ட்ரோக்காக போட்டு இந்த ஃப்ளவரை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அந்த சர்க்கிளை வந்து நம்ம ஒரு அவுட்லைனாக கன்சிடர் பண்ணி போட்டுட்டு இன்பிட்வீன் நம்ம ஒயிட்டை வச்சு ஒரு ஷேடட் பேட்டர்னாக காட்டுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட்டை வச்சு ரெண்டு பெட்டல்ஸ்க்கு இடையில இடையில ஒயிட்டை வச்சு நம்ம பெயிண்ட் பண்ணுறோம். இதே மாதிரி அந்த மூணு ஃப்ளவர்ஸையும் முடிச்சிட்டோம்னா மூணு ஃப்ளவர் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இதுக்கு அடுத்து வந்து நம்ம லீவ்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் ஆட் பண்ணணும். நீங்கள் இந்த மூணு ஃப்ளவர்ஸையும் ஒரே கலரில் பண்ணாமல் வேறு வேறு கலர் காம்பினேஷன்லேயும் பண்ணலாம். அது நம்ம pink with white, orange with white, yellow with white இந்த மாதிரி எதுனாலும் ஒரு darker shade with lighter shade combine பண்ணி பண்ணலாம். நான் சிம்பிளாக இருக்கணுன்றதுக்காக நான் ஒரே கலர் வச்சு பண்ணுறேன். இப்போ இந்த மூணு ஃப்ளவர்ஸையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த சென்டரில் இருக்க பார்ட்டை நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதை கடைசியாக நம்ம போலன் அந்த ம போலன் அதெல்லாம் கொடுத்து இன்னும் கொஞ்சம் டெப்த்து கொடுத்து அதை ஒரு ஃப்ளவர் மாதிரி நம்ம காட்டிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம லீவ்ஸை வந்து வரைஞ்சி பெயிண்ட் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம பென்சிலை வச்சு ரெண்டு ஃப்ளவர்ஸ்க்கு இடையில, அப்புறம் அந்த ஃப்ளவருக்கு சைடில் அந்த மாதிரி எங்கெல்லாம் கேப்ஸ் இருக்கோ அதை ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு இதில் ரெண்டு லீஃப் போட்டிங்கன்னா இன்னொரு இதில் மூணு லீஃப், இந்த மாதிரி ஒரு பெரிய லீஃப் ஒரு சின்ன லீஃப் அந்த மாதிரி போட்டு நம்ம அந்த கேப்ஸை வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணி நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு பிறகு நான் டார்க் க்ரீன் வச்சு அப்படியே கலர்ஸை வந்து ஜஸ்ட்டு ஃபில் பண்ணுறேன். ஷேடிங் எதுவுமே பண்ணலை. ஜஸ்ட்டு நம்ம ஈஸியான ஒரு மெத்தடில் நான் இதை எப்படி பெயிண்ட் பண்ணுறதுன்றதை சொல்கிறேன்.
வெறும் லீஃபை ஃபுல்லாக ஃபில் பண்ணிகிட்டே வந்துட்டு கொஞ்சம் ஹைலைட் மட்டும் நம்ம கடைசி ஒயிட் கலர் வச்சு கொடுத்து அதை ஃபினிஷ் பண்ண போகிறோம். நீங்கள் லீவ்ஸ் எல்லாம் பெயிண்ட் பண்ணுறப்ப லீஃபுக்கு வந்து நம்ம அதே ப்ரஷ்ஷில் தான் நான் பெயிண்ட் பண்ணுறேன், ரவுண்ட் ப்ரஷ்ஷில். அவுட்லைன் பண்ணிவிட்டு அப்புறமா கலர்ஸை உள் உள்ளே ஃபில் பண்ணிங்கன்னா வெளியில் வந்து கலர் போகாமல் இருக்கும். அதே மாதிரி பெயிண்ட் பண்ணுறப்ப நீங்கள் தேவையில்லாமல் தண்ணி யூஸ் பண்ணவே கூடாது. ப்ரஷ்ஷில் வந்து ஏற்கனவே அந்த பெயிண்ட் வந்து ஓரளவுக்கு திக்னஸ் வந்து நமக்கு போடுறப்ப ஈஸியாக இருந்துச்சுன்னா அதே திக்னஸில் அப்படியே பெயிண்ட் பண்ணணும். நிறையா தண்ணி வச்சிங்கன்னா வெளியில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி போயிடும். இப்போ நான் அவுட்லைன் ஃபுல்லாக பண்ணிவிட்டு உள்ளே ஃபுல்லாக ஜஸ்ட்டு ஃபில் பண்ண போகிறேன். இப்போது லீவ்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு ஃப்ளவருக்கும் சென்டரில் வந்து போலன் பெயிண்ட் பண்ண போகிறோம். போலனுக்கு வந்து நான் வந்து எல்லோ கலர் யூஸ் பண்ணுறேன். கோல்டன் எல்லோ இல்லாட்டி நீங்கள் லெமன் எல்லோ யூஸ் பண்ணலாம். அதே ப்ரஷ்ஷில் சென்டரில் ஒரு சின்ன சர்க்கிளாக சர்க்கிளாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அந்த எல்லோவுக்கு இன்னும் கொஞ்சம் டெப்த்து நம்ம கொடுக்கணுன்னா, இன்னும் நமக்கு அது இன்னும் நல்லா ப்ரைட்டாக தெரியணுன்னா அது கீழே வந்து இன்னும் ஒரு கலர் ஆட் பண்ணால் இன்னும் நல்லா தெரியும். அதுக்கு வந்து ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி டார்க் பிங்க் கலர் யூஸ் பண்ணலாம். அந்த எல்லோ வந்து இன்னும் நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்கு இன்னொரு கலர் தேவை. அது வந்து ஆரஞ்சாக இருக்கலாம், ரெட்டாக இருக்கலாம், இல்லாட்டி பிங்க் கலர் எதுனாலும் யூஸ் பண்ணி சைடில் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு நான் லைட் க்ரீனை வச்சு அதே ரவுண்ட் ப்ரஷ்ஷில் ஃபியூ ஸ்ட்ரோக்ஸ் வந்து நான் ரேண்டமாக கொஞ்சம் எம்டியான ஸ்பேஸ் அந்த மாதிரி இடத்துலலாம் கொடுக்குறேன். இது வந்து ஃபில்லர் எலிமெண்ட்ஸுன்பாங்க. ஒரு இது எம்டியாக இருக்க ஸ்பேஸ்லாம் ஃபில்டாக காட்டுறதுக்காக நம்ம கொஞ்சம் எலிமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணுவோம். அது குட்டி குட்டி ஃப்ளவர்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜஸ்ட் ஃபியூ ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் அது வந்து அந்த ஃப்ளவர் வந்து கம்ப்ளீட்டாக தெரிகிற மாதிரி காட்டலாம். நெக்ஸ்ட்டு ரவுண்ட் ப்ரஷ்லேயே நம்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ரவுண்ட் ப்ரஷ்ஷில் எது சின்ன சைஸாக நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதில் ஒயிட் கலர் வச்சு அந்த ஒவ்வொரு லீஃபுக்கு இடையிலையும் நம்ம வெயின்ஸ் மாதிரி ஒயிட் கலரை வச்சு போடுறப்ப அது கான்ட்ராஸ்டிங்காக நல்லா தெரியும். இது வந்து ரொம்ப பேசிக்காக சிம்பிளாக வரைகிற லீஃப் நான் சொல்லிக் கொடுக்குறேன். நம்ம ஷேட் பண்ணி போடுறதெல்லாம் அப்புறமா நான் சொல்லித்தரேன். ஷேடிங்கே இல்லாமல் எப்படி பெயிண்ட் பண்ணுறதுன்றதை நான் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒயிட்டை வச்சு வெயின்ஸ் அங்கே எல்லா லீஃப்லேயும் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதே இது டார்க்கர் கலர் கிளாத்தில் நீங்கள் பெயிண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபில்லர் எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து லைட்டர் ஷேடில் போடணும், அப்போ தான் தெரியும். இதுக்கப்புறமா உள்ள சென்டரில் அந்த போலனுக்கு சுற்றியே கொஞ்சம் பிளாக் டாட்ஸ் வச்சு இன்னும் அதை பிரைட்டாக காட்டுறதுக்கு அந்த சைஸ் நம்பர் ஒன் ப்ரஷ்ஷை வச்சு பிளாக் டாட்ஸ் வந்து அந்த போலனை சுற்றியே வச்சு அதை ஃபினிஷ் பண்ணிடுவோம்.